அடடா, என்ன ஐடியாங்க இது! எல்லா வாட்டர் can மேல் மூடி எடுத்து ஒன்றா ஜாயின் பண்ணி காலத்துக்கும் அழியாத கால் மேட்டாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. சூப்பர் ஐடியாங்க இது. மழை காலங்களில் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையில் இதுவும் ஒன்றுங்க. மணல் தரையில் பைக்கை சைடு ஸ்டாண்டு போட்டு விட்டோமா மணலுக்குள்ளே புதஞ்சு போயிடும். அந்த மாதிரிலாம் புதஞ்சு போகாமல் இருக்க இந்த மாதிரி ஒரு கேஜெட்டை வாங்கி உங்கள் சைடு ஸ்டாண்டில் போட்டு விட்டீங்கன்னு வச்சிங்கன்னா சும்மா பலகை மாதிரி இருக்க பாருங்க. ஒரே ஒரு சின்ன எம்எம் சைஸ் கூட உள்ளுக்குள்ளே போகாதுங்க பூமி உள்ள. முட்டையை உடைக்கும் போது முட்டை ஓடு செதறி முட்டைக்கு உள்ளே விழுந்துடாமல் இருக்க என்னவோ பார்த்து பார்த்து உடைப்பாங்க நம்மலாம். ஆனால் இங்கே பாருங்களேன், ஒரு முட்டையை எடுத்து மிஷினில் வச்சிடுறாங்க. என்ன பிரமாதமாக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்ற மாதிரி சும்மா கருக்கை உடைச்சி, அது மட்டும் இல்லாமல் வெள்ளை கரு தனியாக மஞ்சள் கரு தனியாக பிரித்து கொடுக்குது பாருங்களேன். அந்த மிஷினை சூப்பராக இருக்குங்க. அடடா, என்ன பிரமாதமான ஊஞ்சலை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்களேன். மழையிலேயோ வெயிலையோ காஞ்சி நனைஞ்சா கூட துருப்பிடிக்காத அளவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளாம் ஊஞ்சலில் உட்காந்துக்கிட்டா யாராவது ஆட்டி விடாங்களான்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த ஒரு ஊஞ்சலில் உட்காந்துக்கிட்டு ஜஸ்ட் காலை மட்டும் ப்ரெஸ் பண்ண போதும் எவ்வளோ பிரமாதமாக அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆடிது பாருங்களேன். சூப்பராக தயார் பண்ணி வச்சிருக்காங்க. பஞ்சரான ஒரு மூணு சக்கர வண்டியை பஞ்சர் ஓட்ட வழி இல்லாமல் எவ்வளோ பிரமாதமாக ஸ்கேட்டிங் போர்டு இருக்குது பாருங்க. அதை டயருக்கு கீழே வச்சு வண்டி ஓட்டிக்கிட்டு பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக வண்டியும் போகுது பாருங்களேன். ஷூவை மாட்டி ஷூ லேஸை கட்ட ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இங்கே பாருங்களேன், ஜஸ்ட்டு ஜிப்பை ஓப்பன் பண்ணுறாங்க, உள்ளுக்குள்ளே காலை வச்சு ஜிப்பை க்ளோஸ் பண்ணுறாங்க, வேலையாக முடிஞ்சு போச்சுங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் வேலை பார்க்குற இன்ஜினியருங்களுக்கு வெள்ளை கலரில் ஒரு ஹெல்மெட் கொடுப்பாங்க. அதை எவ்வளோ மாடலாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. அடடா, என்ன பிரமாதமாக கம்பி கட்டுறாங்க பாருங்களேன். இவங்க வச்சுங்கிற ஊக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. நம்ம வச்சுக்கிட்டு ஊக்கெல்லாம் கம்பியை முறுக்கிட்டு சும்மா கையில் கிடுகிடுன்னு சுற்றுற மாதிரி இருக்கும். இவங்க போட்டு இழுக்கிறாங்க, அப்படியே சுற்றிக்குதுங்க கொஞ்ச நேரத்தில். மனுஷங்களுக்கு அரிப்படுத்தா சொரிஞ்சிக்க கை இருக்குங்க. இதே ஆடு மாடுகளுக்கு அரிப்படுத்தா அது எப்படி சொரிஞ்சிக்கும்? அதுக்கு அரிப்பு எடுக்குதா என்னன்னு கூட நமக்கு தெரிய கூட தெரியாது. அதுக்காக ரோலரை ஒன்று ரெடி பண்ணி வச்சு இருபத்தி நாலு மணி நேரம் ரோலிங்லேயே இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஆடு மாடுகள்லாம் கிட்டே போய் நிற்கிது. அதுவும் எவ்வளோ பிரமாதம் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கு பாருங்களேன். அதுக்கு நல்லா இதமாக இருக்குங்க சூப்பராக. பட்டி பார்த்த செவத்தில் மாடல் மாடலாக பெயிண்டிங் பண்ண ஆயிரம் வால் பேப்பர் இருந்தாலும் எவ்வளோ பிரமாதமாக தேஞ்சி போய் கீஞ்சி போன செருப்பு வச்சுக்கிட்டு பிரமாதமாக அப்படி டிசைன் போடுறாங்க பாருங்களேன். அதுவும் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்களேன். ரூஃபில் பழுப்பு வைக்கிற நிறைய எலக்ட்ரிஷியன்களுக்கு இந்த விஷயமே தெரியாதுங்க. ஏசி காப்பர் பழுப்பை பெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்ப்ரிங் வச்சுருப்பாங்க பாருங்க. அந்த ஸ்ப்ரிங்கை வச்சு பிவிசி பழுப்பை பெண்ட் பண்ணுறாங்க பாருங்க. பெண்டுக்கு பதில் எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்க இந்த ஐடியா. ரொம்ப விலை உயர்ந்த மார்பிள் கிரானைட் எல்லாம் கட்டிங் போட்டு டிசைனிங் போட்டு பார்த்துருப்போம். ஆனால் இங்கே ஒருத்தர் ரொம்ப சிம்பிளாக செங்கல்ல கட் பண்ணி டிசைனிங் போட்டுக்கிட்டு இருக்காருங்க. இதுவும் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அடடா, என்ன பிரமாதமான ஐடியாங்க. இந்த ஐடியாலாம் எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதுனே தெரியலங்களாங்க. என்ன பிரமாதமாக யோசிச்சிருக்காங்க பாருங்களேன். பெரிய பெரிய இரும்பு கம்பி சேனலெல்லாம் கட் பண்ணுவோம் பாருங்க. பெரிய கட்டிங் மிஷின் பிளேடு வச்சு அந்த பிளேடுக்கு நடுவில் ஒரு ஓட்டை இருக்கும் பாருங்க. அந்த ஓட்டையை பயன்படுத்தி பெயிண்டிங் பண்ணுறாங்க சூப்பராக. ஒரு பெரிய இரும்பு தகடை கட்டிங் மிஷின் வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணால் கூட இவ்வளோ ப்ராப்பராக நீட்டாக கட் பண்ண முடியுமான்னு தெரியலிங்க. சின்னதாக ஒரு கேஜெட்டை வச்சு இழுத்துக்கிட்டே போகிறாங்க. எவ்வளோ நீட்டாக கட் ஆகுது பாருங்களேன். இது ஒரு விழிப்புணர்வு பதிவுங்க. புறா வளர்க்குறவங்களாம் கொஞ்சம் பார்த்து தான் வளர்க்கணும் போல இருக்குது. என்ன பிரமாதமாக ஒரு சின்ன கூண்டு அரேஞ்ச்மெண்ட் மாதிரி இருக்குது. அது உள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த ஜன்னல் கம்பி பாருங்கள், புறா உள்ளுக்குள்ளே வந்துட்டா வெளியே போகவே முடியாது. அந்த மாதிரி ஒரு செட்டப் இது. இவர் ஏதோ சின்னதாக ஒரு பாத்திரம் மாதிரி வச்சுட்டு அது உள்ளே போட்டுக்கிட்டு இப்படி குலுக்கிட்டே இருக்காரு, வாயில சவுண்டு விட்டுக்கிட்டே இருக்காரு. அது பாட்டு வெளியே இருக்கக்கூடிய புறா மொத்தம் உள்ளே வந்துடுச்சுங்க. அவ்வளோதான், மொத்தம் லாக்கு அப்படியே புஷ்டார் மத்தியம்.
பெரிய பெரிய பிளைவுட் எல்லாம் ரெண்டு பேர் சேர்ந்தா ஈஸியாக தூக்கிட முடியுங்க. ஆனால் அது அவ்வளோ ஈஸியாலாம் தூக்கிட முடியாது கையிலலாம். ஆனால் இந்த ஒரு கேஜெட் இருந்துன்னு வச்சுக்கலாம், ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் வச்சு லாக் பண்ணி ஈஸியாக தூக்கிட்டு போயிடலாங்க சூப்பராக. செங்கல்ல வச்சு கட்டு வேலை போட்டு பார்த்துருப்போம், ஏன் ஆலோ பிளாக் கல்லை வச்சு கட்டு வேலை போட்டு கூட பார்த்துருப்போங்க. இங்கே ஒருத்தவங்க கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்து பாறாங்கல்ல படுக்க போட்டு கட்டு வேலை போட்டுருக்காங்க. என்ன பிரமாதமாக இருக்குது பாருங்கள் பில்டிங்கு கம்பீரமாக. டூ வீலரில் பயன்படுத்தக்கூடிய அலாய் வீலில் ஒரு ஜாயிண்ட், முக்கியமான ஜாயிண்ட் உடஞ்சி போயிருக்குங்க. அந்த ஜாயிண்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு பிளேட்டை வச்சு உள்ள போல்ட் நெட்டை வச்சு டைட் பண்ணியிருக்காங்க. இதை மாட்டி வண்டியை ஓட்டினா கூட வண்டி ஓடும் தான் நினைக்கிறேன். ஆனால் அதில் உக்காந்துக்கிட்டு போகிறவங்க எப்படி தான் பயம் இல்லாத உட்காந்துக்கிட்டு போகிறாங்கன்ட்டு ஒன்றுமே தெரியலையாங்க. அடடா, எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்களேன். இந்த ஹீரோ ஹோண்டா பைக்லாம் பார்த்தீங்கன்னா கியர் போடுற லிவரை ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் யூஸ் பண்ணுற மாதிரி பெரிய லிவராக இருக்கும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், பல்சர் லிவரை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பக்கம் பாதியாக கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க இது கூட. காய வச்ச மக்காச்சோளத்துல இருந்து காஞ்சி போன விதைகளை நீக்க எவ்வளோ பிரமாதமாக மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். சூப்பரான ஐடியாங்க இது.